வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சுக்குமமாக எழுந்தருளி இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: ஆசையில்லாமல் இருக்க முடியாது, ஆசைகளை ஒழிக்கவும் கூடாது, ஆசைகளை ஒழுங்குபடுத்தினால் வாழ்வு வளம் பெறும் என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: எச்சைகளும் மூலமெனும் எண்ணத்தாலாம் இன்பதுன்ப காரணமும் அதுவே ஆகும். இச்சை என்னும் தீயெழுந்து எரியும் போது இயங்கும் உடல் கருவிகளால் அதனை கொண்டு அச்சமர அனுபவித்தே விளக்கலாகும். அதை தணிக்க வேறு வழியில்லை. நச்சுவிலை இச்சைகளை விளைவிக்காத நல்லொழுக்க வாழ்க்கைக்கு முறை வகுத்தேன் என்று சாமிஜி ஒரு பாடல்ல சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடல்ல, மண் மீது பெண் துணையால் பொன் கொண்டே வாழுகின்றேன், மாட்டுவதன் மூவாசை மதிகொண்டே பயன்கொள்வீர். மண்ணாசை அதிகமானால் கொலைவிழும், பெண்ணாசை அதிகமானால் பாவம் விழும், பொன் பொருளாசை அதிகமானால் களவு நிகழும் என்று சாமிஜி சொல்றாங்க. ஆசை சீரமைத்தல் என்ற தலைப்புல சாமிஜி நமக்கு ஒட்டுமொத்த விளக்கங்களும் நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. அதோடு கூட ஆசை சீரமைத்தல் பயிற்சி நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. அந்த ஆசை சீரமைத்த விளக்கங்களை உள்வாங்கி அந்த ஆசை சீரமைத்தல் பயிற்சியை நாம தொடர்ந்து செய்து வந்தோம் என்று சொல்லி சொன்னா நாம ஆசையை சீரமைத்து வாழலாம். தேவையற்ற எண்ணம் தான் நமக்கு அந்த ஆசையாக பேராசையாக உருவெடுக்கிறது என்று சாமிஜி சொல்லி சொல்லுவாங்க. எண்ணத்தை தூய்மை செய்து கொண்டாலே நமக்கு வந்து பேராசை இருக்காது, ஆசை சீரமைக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்காது, சினம் கவலை என்பது இருக்காது. அப்ப என்ன தூய்மை என்பது முக்கியமான ஒன்று. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? ஆசை இல்லாமல் இருக்க முடியாது. வாழும் வரையிலும் நமக்கு உடல் தேவைகள் இருக்கு, புலனியக்க தேவை இருக்கு, அறிவியக்க தேவை இருக்கு. அப்போ நாம் அதை நிறைவு செய்துதான் நாம வாழணும். அதான் சொல்றாங்க, ஆசைகளை ஒழிக்க கூடாது. நமக்கு தேவையான ஆசை நம்ம வாழ்க்கைக்கு நாம பயன்படுத்தி வாழ்ந்தாதான் நம்ம வாழ முடியும். ஆசைகளை ஒழுங்குபடுத்தினால் வாழ்வு வளம் பெறும். நம்ம ஒவ்வொரு ஆசைகளையும் சீரமைத்து பயிற்சி மூலமாக நாம் ஒழுங்குபடுத்தி கொண்டு வாழும்போது நாம மகிழ்ச்சியாக வாழலாம். ஒரு ரெண்டு உதாரணம். ஒரு குரு கிட்ட ஒரு இளைஞன் போறான். சுவாமி, நான் ஞானம் பெறணும் என்று கேட்கிறான். அப்ப அந்த குரு சொல்றாங்க, ஞானம் பெறலாங்க வாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு ஒரு பேடு ஒரு பேனா கொடுக்குறாங்க, ஒரு பேப்பர் கொடுக்குறாங்க.
உங்களுடைய தேவையான ஆசைகள் என்னென்ன இருக்கு, உங்களுடைய ஆசைகள் என்னென்ன இருக்கு, அந்த ஆசைகளை முறைப்படுத்துங்க, எழுதுங்க என்று சொல்லி சொல்லும்போது தொடர்ந்து அந்த பையன் எழுதிட்டே இருக்கிறான். இன்னொரு அடிஷ்னல் பேப்பர் ஒன்று கேட்குறான், அதுலேயும் எழுத ஆரம்பிக்கிறான். அவன் எழுதும்போது என்ன நினைக்கிறான், இவ்வளவு ஆசைகளையும் அந்த குரு நமக்கு நிறைவேற்றி கொடுப்பார் போல இருக்கு என்று சொல்லி நினைக்கிறான். அப்போ எல்லாம் எழுதி முடிச்சதுக்கு பிறகு குரு கையில வாங்குறாங்க. பார்த்துட்டு ஞானத்துக்கும் உங்களுக்கும் உள்ள இடைப்பட்ட இடைவெளி இதுதான். ஞானம் பெறுவதற்கான தடை இந்த ஆசைகள், முரணான ஆசைகள் தான் உங்களை ஞானம் பெறுவதற்கான ஒரு தடையாக இருக்கிறது. அப்போ இவ்வளவு ஆசைகள் நீங்க மனதில் வைத்து கொண்டு ஞானம் பெற வேண்டும் என்று சொல்லி சொன்னா அது கேள்விக்குறிதான் என்று சொல்லி அந்த குரு சொல்றாங்க. ஒரு சிற்பி ஒரு பாறையில சிலை வடித்து கொண்டிருக்கான். அதுல சாபம் பெற்ற ஒரு தேவதை இருக்காங்க. அந்த தேவதை வந்து அந்த பாறையிலிருந்து வெளியே வருது. அந்த பாவ விமோசனம் அந்த சிற்பியால கிடைக்குது. அந்த தேவதை, நான் உனக்கு ஒரு வரம் தர்றேன், ஒரு மணி நேரத்திற்கு நீ என்னவா மாறணும்னு நினைக்கிறியோ அதுவாகவே நீ மாறிடுவ என்று சொல்லி சொல்லுது. அப்போ மறைஞ்சிடுது. அந்த சிலையை அவன் வடித்து கொண்டே இருக்கான். வெயில் கொளுத்துது. அவன் மனம் சூரியனா மாறணும் என்று நினைக்கிறான், சூரியனா மாறிடுறான். அடுத்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துல, ஒரு கால் மணி நேரத்துல மழை மேகங்கள்லாம் அந்த சூரியனை மறைக்குது. அப்ப சூரியனை விட மழை மேகம் பெருசுன்னு சொல்லி மழையாக மழை மேகமாக மாறுறான். அதுல ஒரு கால் மணி நேரம் போயிடுது. அடுத்ததாக அந்த மேகங்கள் அப்படியே கலைந்து மழை பொழியுது, தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுது. அப்போ இந்த மேகத்தை விட மழை பெறுது என்று நினைக்கிறான். இன்னும் ஒரு கால் மணி நேரம் போயிடுது. அந்த மலையில ஒரே ஒரு பாறை மட்டும் அடிச்சுட்டு போகாம நிக்குது. இப்போ அந்த மாற பாறை தான் உயர்ந்ததுன்னு சொல்லி பாறையா மாறணும்னு நினைக்கிறான். அந்த பாறையா மாறும்போது அந்த கிட்டத்தட்ட இந்த ஒரு மணி நேரம் நெருங்குது. அந்த பாறையை ஒரு சிற்பி சிலை வடிக்க புளியால தட்டுறான். அப்போ அந்த சிற்பியா மாறணும்னு நினைக்கிறான். அந்த ஒரு மணி நேரம் முடிஞ்சிருது. இதுதாங்க வாழ்க்கை. நாம புரிந்து கொண்டு ஆசையே இல்லாமல் இருக்க முடியாது. நமக்கு தேவையை ஒட்டி வரக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றி முரணான ஆசைகளை நாம பயிற்சி மூலமாக நீக்கி நாம் வாழணும், மகிழ்ச்சியாக வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.